கெட்டவர்களுடைய பாவிகளுடைய உயிர் எப்படி எடுக்கப்படும் என்று சொன்னால், இப்ராஹிம் அத்ஹம் ரஹிமஹுல்லா அவர்கள் கூறுகின்றார்கள், ஒரு ஆட்டை உயிரோடு வைத்து உரித்தால் அந்த ஆட்டுக்கு என்ன வேதனை இருக்குமோ இதே போன்று ஒரு பாவியுடைய சக்கராத் இருக்கும். மார்க்கம் தெரியாதவர்களுக்கு அல்லாஹ் சொல்லக்கூடியது உண்மைப்படுத்தவும் மாட்டார். நரகத்துக்கு பாதுகாவலர்களாக பத்தொன்பது மலக்குமார்களை அல்லாஹ் வைத்திருக்கிறார். சும்மா அவுலாலக, உனக்கு நாசத்துக்கு மேல நாசம், ஃபவுலா நாசம். ஹதீஸ்ல வந்திருக்கி, ஃபர்லான தொழுகைக்கு பிறகு கேட்கக்கூடிய ஒரு துவா நிச்சயம் ஏற்றுக்கொள்ளப்படும். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வேட்டைக்கு போனாலும் காட்டுக்குள்ள இருந்து தொழுவாங்களாம். லவ் ஹஷஅ கல்புஹு, அவருடைய உள்ளம் அல்லாஹ்வை பயப்பட்டால் லஹலஅ ஜவாரிஹு, அவருடைய உறுப்புகள் அமைதியாக இருக்கும் என்றார்கள். உன்னுடைய வரலாறை ஒரு துளியிலே இருந்து ஆரம்பிக்க வேண்டும். ஒரு அசிங்கமான அருவருப்பான ஒரு துளி, அந்த துளியை கொண்டு போய் மிம்மணியும்னா உன்னுடைய தாயுடைய கருவறையிலே போட்டோம். நம்ம உடம்புக்கு ஆடை அணிவிக்கிற மாதிரி எலும்புகளுக்கு அல்லாஹ் ஆடையை அணிவித்தான். நீங்கள் மௌத்தானதற்கு பிறகு உங்களை உயிர்ப்பிக்க முடியாதா? நீங்கள் இத்து மடிந்ததற்கு பிறகு உங்களை மீண்டும் எழுப்பாட்ட எங்களால் முடியாதா என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கேள்வி கேட்டு இந்த சூறாவை முடித்து விடுகின்றார். மார்க்கத்துடைய காரியமாக இருந்தாலும் அவசரம் கூடாது. ஒரு மனுஷன் குர்ஆன பாடமாக்குறார், ஆறு மாசத்துக்குள்ள பாடமாக்கினார் என்றா ஆறு மாசத்துக்குள்ள மறந்துடும். குர்ஆன பாடமாக்குறதுக்கு மதரசாவில ஒரு சிஸ்டம் ஒன்று வச்சிருக்காங்க. இன்றைக்கு புதுவ பாடம் கொடுத்தா நாளைக்கு அந்த திருப்பி கொடுக்கணும், அதை ரெண்டு நாளைக்கு பிறகு திருப்பி கொடுக்கணும், ஒரு கிழமைக்கு பிறகு திருப்பி கொடுக்கணும், அப்படியே தான் பாடமாக்கணும். இல்லைன்னு சொன்னா மறந்துடும். இதை போன்றுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு குர்ஆன் இறங்கும் பொழுது அவசரமாக குர்ஆனை ஓதினாங்க. ஆகவே அல்லாஹ் சொன்னான், யா ரசூலல்லாஹ், குர்ஆனை நாங்க உங்களுக்கு இறக்கி இருக்கிறோம், நீங்க அவசரப்படலாம், நாங்க பாதுகாப்போம். இதுல இருந்து உலமாக்கள் சொல்றாங்க, மார்க்க விடயமாக இருந்தாலும் அவசரப்படப்படாது. அதுக்கு ஒரு உதாரணம் என்ன தெரியுமா? முழு செஞ்சுக்கு வாரம் தொழுகை நடக்கும், இமாம் ருக்குவுக்கு போறார், அல்லது இமாம் ஜமாத் மிஸ் ஆயிரும், இவர் ஓடி வாரார், இது கூடாது. உலமாக்கள் எழுதுறாங்க எப்படி என்று சொன்னா, இவர் அவசரமாக ஓடி வந்து இவர் சறுக்கி விழுந்து தலை அடிபட்டு மௌத்தாயினா தற்கொலை.
என்னன்னா மார்க்கத்திட பேரை வச்சு அவசரப்படக்கூடாது. மார்க்கத்திட பேரை வச்சு என்ன செய்யக்கூடாது? அவசரப்படக்கூடாது. ஆகவே மார்க்கத்துடைய விடயமாக இருந்தாலும் நிதானமாக சிந்தித்து செயற்பட வேண்டும் என்ற விடயத்தை நாம் சென்ற பாடத்தில் பார்த்தோம். அடுத்ததாக சக்கராத்துடைய வேதனை எவ்வாறு இருக்கும்? சக்கராத்திலே ஒரு மனிதனுடைய பார்வை மேலோக்கி செல்லும், கஷ்டங்கள் ஒன்று சேரும். நல்லவர்களுடைய சக்கராத்துகள் எப்படி இருந்திருக்கிறது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சக்கராத் எவ்வாறு இருந்திருக்கிறது? இந்த குர்ஆனை நாங்கள் பாதுகாப்போம், இந்த குர்ஆனை நாங்கள் ஓத வைப்போம், இந்த குர்ஆனை இதனுடைய தெளிவை மக்களுக்கு கொடுப்போம். இந்த மூன்று விடயத்தை அல்லாஹ் குர்ஆனில் வாக்களிக்கின்றார். நாம விரும்பினோ விரும்பலையோ கியாமத்து நாள் வரைக்கும் அல்லாஹ் குர்ஆனை பாதுகாப்பான். நாம ஓதினோ ஓதலையோ எங்கேயாவது ஒரு இடத்தை குர்ஆன் ஓதப்பட்டு கொண்டே இருக்கும். மூன்றாவது, இந்த குர்ஆனுடைய விளக்கத்தை மக்களுக்கு கொடுத்து கொண்டே இருப்பார். அதுலதான் நாம் என்ன ஒரு வகை நம்முடைய பள்ளிவாசல், ஜும்மா பள்ளிவாசல், புது பள்ளிவாசல் எல்லாரும் சேர்ந்து நிர்வாகம், உலமாக்கள், பொதுமக்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த குர்ஆனை விளங்குற, குர்ஆனை படிக்கிற விஷயத்துல நாம் எல்லாரும் ஈடுபடுறோமே, இது அல்லாஹ் வாக்களித்த விஷயம், அல்லாஹ் பொருட்படுத்த விஷயம். இதை நாம இன்று செஞ்சு கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் எவ்வளவு சந்தோஷப்படுவான். இதை மனசால ஏற்றுக்கொள்ளணும். அல்லாஹ் சொன்னான், நான் பாதுகாப்பேன், நான் இந்த குர்ஆனை மக்களுக்கு தெளிவுபடுத்துவேன். அப்படியான தெளிவு பெறக்கூடிய கூட்டத்தில் அல்லாஹ் எம்மை இணைத்திருக்கிறான் என்று சொன்னால் அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கு நாம் எவ்வளவு நன்றி செலுத்தணும். இது நாம சென்ற பாடத்துல நாங்க பார்த்தோம். இப்பொழுது இன்றைய பாடத்திலே முப்பத்தி முப்பதாவது வசனத்திலே இருந்து நாற்பதாவது வசனம் வரைக்கும் உள்ள பத்து வசனங்களுடைய தஃசீருடைய விளக்கங்களை நாம் இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஃபலா ஸத்தக வலா ஸல்லா ولكن كذب وتولى ثم ذهب إلى أهله يتمطى أولى لك فأولى ثم أولى لك فأولى. صدق الله العظيم. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இன்றைய பாடத்தில் என்ன சொல்கிறான் என்று சொன்னால், மார்க்கம் தெரியாத மனிதர்கள் யார்? மார்க்கம் தெரியாதவர்களுடைய சக்கராத் மிக பயங்கரமாக இருக்கும். சக்கராத்தை பற்றி பேசிவிட்டு உயிர் தொண்டை குழியை எட்டிய பொழுது இந்த தொண்டை குழியை எட்டிய உயிரை மீண்டும் யாரால் திருப்பி அனுப்ப முடியும்? அந்த சக்கராத்திலே இருக்கக்கூடியவர் எம்மை பார்த்து ஒரு வார்த்தை கேட்பார். கீல மன் ராக். எனக்கு வைத்தியம் செய்யறதுக்கு உங்களை யாராவது டாக்டர் இல்லையா? அவர் தேடுவார், நமக்கு விளங்காது. அவர் கேட்பார், நமக்கு விளங்காது. அண்ணன் டாக்டர் தேடுவார், யாருமே பதிலளிக்க மாட்டாங்க. வவன்ன அன்னஹுல் ஃபிராக். என்னுடைய உயிர் போக போகிறதே என்று அவர் உறுதி கொண்டு விடுவார். பார்வை மேல் நோக்கும், காலும் காலும் சேரும், ரப்பின் பக்கம் அவர் செல்வார். நல்லோராக இருந்தால் மலக்குமார்கள் பூச்சூடி அவர்களை வரவேற்பார்கள். கெட்டவர்களாக இருந்தால் கெட்டவர்களுடைய பாவிகளுடைய உயிர் எப்படி எடுக்கப்படும் என்று சொன்னால், இப்ராஹிம் அத்ஹம் ரஹிமஹுல்லா அவர்கள் கூறுகின்றார்கள், ஒரு ஆட்டை உயிரோடு வைத்து உரித்தால் அந்த ஆட்டுக்கு என்ன வேதனை இருக்குமோ இதே போன்று ஒரு பாவியுடைய சக்கராத் இருக்கும். இன்னும் ஒரு ரிவாயத்திலே வந்திருக்கின்றது, ஒரு முள்ளு மரத்திலே ஒரு வெள்ளை சீலையை போட்டு இழுத்தால் அந்த சீலை எவ்வாறு கிழிந்து வருமோ இதே போன்று அந்த உயிர் போகும் பொழுது அவருடைய உடம்பு அப்படியே கிழிக்கப்படுவதை போன்றிருக்கும். அதனால் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மௌத்தானதற்கு பிறகு அவரை குளிப்பாட்டும் பொழுது நீங்கள் மெதுவாக குளிப்பாட்டுங்கள், ஏனென்றால் அவர் உடம்பெல்லாம் காயம். நமக்கு தெரியா, நாம மெதுவாக அவரை குளிப்பாட்ட வேண்டும், அவரை கஷ்டப்படுத்தக்கூடாது. அப்படி கஷ்டப்படுத்துவது ஹராம் குளிப்பாட்டுவதற்கு. ஆகவே மார்க்கம் தெரியாதவர்கள் யார் தெரியுமா? அல்லாஹ் சொல்கின்றான், ஃபலா சத்தக. அவர்கள் இந்த உலகத்தில் வாழும் பொழுது மார்க்க விடயங்கள் போதிக்கப்பட்டால் அவர்கள் உள்ளத்தால் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், உள்ளத்தால் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். எல்லாத்துக்கும் சட்டம் கலப்பார்கள், எல்லாத்துக்கும் மாற்று கருத்து தெரிவிப்பார்கள். ஏற்றுக்கொள்வோமே, எடுத்து நடப்போமே என்ற எண்ணம் இருக்க மாட்டாது. ஃபலா சத்தக, அவர் வாழ்க்கையில நல்ல விஷயங்களை அவர் ஏற்றுக்கொள்ள மாட்டார் உள்ளத்தால. வலா சல்லா, அவர் வாழ்க்கையில தொழுகையும் இல்லை. மார்க்கம் தெரியாதவர்களுக்கு அல்லாஹ் சொல்லக்கூடியது உண்மைப்படுத்தவும் மாட்டார். அப்ப உண்மைப்படுத்துவது என்பது உள்ளத்துடைய அமல், தொழுவது என்பது உடம்புடைய அமல். ஒரு மனிதன் சக்கராத் இலகுவாக வேண்டுமாக இருந்தால் இந்த ரெண்டும் தேவை. சொல்லுவாங்க, மனசு வச்சு அமல் செய்யணும்னு சொல்லுவாங்களா? மனசு வச்சு அமல் செய்யணும். நம்ம எல்லாருக்கும் என்ன பட தெரியும், யாராவது வேண்டா வெறுப்புக்கு இருக்கமா? யாராவது விருப்பம் இல்லாம இருக்கமா? விட்டா போதும் இருக்கமா? இல்ல. நம்ம எல்லாரும் பள்ளிவாசலுக்கு வந்தோம். யாராவது நம்மளை அடிச்சு வரசினாங்களா? சாட்ட வச்சிருக்காங்களா? பள்ளிக்கு வரலன்னு சொன்னா நம்மளை சிறையில் அடைப்பாங்களா? இல்ல. நம்ம எல்லாரும் மனசு வச்சு வந்தோம்.
அன்பானவர்களே, அல்லாஹ் இதைத்தான் விரும்புகின்றான். மனசு வச்சு செய்யணும். எந்த ஒரு அமலை செஞ்சாலும், ரெண்டு ரக்கா தொழுறதாக இருந்தாலும் அல்லாஹ்வுக்காக மனசு வச்சு செய்யணும். நம்ம பள்ளியில மோதின் சாப் இருப்பாங்க, அதிகாரி மாறாக்கள் இருப்பாங்க. அவங்க மனசு வச்சு எத்தனையோ வருஷமாக அவங்களோட கடமைகளை செய்யறாங்க. சிறிய சம்பளம் தான், சின்னவிதான், ஆனால் அவங்க அவங்கள மீறி சில விஷயங்களை செய்வாங்க. நம்மள பள்ளிக்கு வாராக்கள் இருப்பாங்க, ஒரு ஊத்தையை காணுவாங்க, எங்க மோதின் சாப் வந்து கேட்பாங்களா? இல்ல, மனசு வச்சு அதை துப்புரவாக்குவாங்க. இது நல்ல அமல். இப்படியான நல்ல விடயங்கள் இருக்க வேண்டும். இது சக்கராத்துல இவருக்கு பாதுகாக்கும். ஆனால் இவர்கள் இந்த உலகத்திலே வாழும் பொழுது வலாகின் கذب, பொய்ப்பித்தார், வதவல்லா, புறக்கணித்தார். வாங்கோ வாங்கோ என்று கூப்பிட்டா ஓடினார். தொழுவம் வாங்கன்னா வாரம் நின்று போட்டு போய்த்திருவார். ஒரு கேட்டால வந்து அடுத்த கேட்டால வைத்திருவார். அப்ப பொய்ப்பிக்கிறதும் புறக்கணிப்பதும் இது மார்க்கம் இல்லாத கெட்ட மனிதர்களுடைய அடையாளம். மூன்றாவதாக சும்ம ذهب இலா அஹ்லிஹி யதமத்தா. அவருக்கு என்ன தேவை தெரியுமா? அவர் தொலையும் மாட்டார், அவர் நல்லதுல கலந்து கொள்ள மாட்டார், குடும்பத்தோட சேர்ந்து அவருக்கு உலாத்துறது தான் வேலை. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், சும்ம ذهب இலா அஹ்லிஹி, தொழுகையும் இல்லை, தொழுகையும் இல்லை, ஒன்றும் இல்லை, தந்த குடும்பத்துக்கிட்ட போய் யதமத்தா, அவர் பெருமை பேசுறதும் பெருமை அடிக்கிறதும், என்ற குடும்பத்தை பாருங்கோ, என்ற கோத்திரத்தை பாருங்க என்று சொல்லி அவர் அந்த குடும்பத்தோட சேர்ந்து அல்லாஹ்வை மறந்து வாழ்ந்தார். இவர்களுக்கு சக்கராத்தில யாரும் பெற மாட்டாங்க, யாரும் உதவி செய்ய வர மாட்டார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அபூஜஹல் ஒரு குர்ஆனிலே ஒரு வசனம் இறங்கியது. அலைஹா திஸ்அத அஷர், இந்த நரகத்தை நரகத்துக்கு பாதுகாவலர்களாக பத்தொன்பது மலக்குமார்களை அல்லாஹ் வைத்திருக்கிறான் என்ற இந்த குர்ஆன் வசனம் இறங்கிய பொழுது அபூஜஹல் வந்து சொன்னானாம், மக்களே நீங்கெல்லாம் வீரர்கள், இந்த ஒவ்வொரு மலக்குமார்களுக்கும் நீங்க பத்து பேர் நிகராக இல்லையா? பத்தொன்பது மலக்குமார்கள் இருக்காங்க தானே நரகத்துக்கு பொறுப்பாக. ஆகவே நீங்க பத்து பேர் சேர்ந்து சேர்ந்து என்ன செய்யுங்க, ஒரு மலக்க நீங்க கொலை செய்யலாம். ஆகவே இப்படி நீங்க ரெடி ஆகுங்கோ என்று அபூஜஹல் மக்களுக்கு மத்தியில அவன் பிரச்சாரம் செய்யும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த வசனத்தை இறக்கி வைத்தான். அவுலா லக ஃபஅவுலா, உனக்கு நாசம் உண்டாகட்டும். அவுலா ஒரு தரம் சாபம், ஃபஅவுலா இன்னும் உனக்கு நாசம் உண்டாகட்டும். சும்மா அவுலா லக உனக்கு நாசத்துக்கு மேல நாசம், ஃபஅவுலா நாசம். நாலு தடவை மார்க்கம் இல்லாதவனை பார்த்து, தொழுகை இல்லாதவனை பார்த்து அல்லாஹ் சாபம் விடுகிறான். இப்படி நாலு தடம் தொடர்ந்து சாபமிட்ட ஒரு வசனம் குர்ஆன்ல வேற எங்கேயும் இல்லை, இதுல மட்டும்தானே. வயலுல்லில் முஸல்லீன், வயலுல்லில் முஸல்லீன், தொழக்கூடியவர்கள், அதாவது பொடுபோக்காக தொழக்கூடியவர்களுக்கு நாசம் உண்டாவதாக படிச்ச நம்ம அராய்த்தல்லதிலே. அதே வார்த்தை தான் இங்க, அவுலாலக நாசம் உண்டாகட்டும், ஃபஅவுலா நாசம், சும்ம அவுலாலக ஃபஅவுலா நாசத்துக்கு மேல நாசம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உலமாக்கள் இதுக்கு கீழே எழுதுறாங்க, இப்படியாக அல்லாஹ் சாபமிடக்கூடிய ஒரு வசனம், ஒரு சூரா குர்ஆன்ல எங்கேயும் இல்லை. அது யாருக்கு தெரியுமா? தொழுகை இல்லாதவன். அன்பானவர்களே, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய துவா என்ன? ஃபர்ஸ்ட் துவா என்ன? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய முதல் துவா என்ன? ரப்பி ஜஅல்னி முகீமஸ் ஸலாம் வ மின் துர்ரியதி ரப்பனா. யா அல்லாஹ், என்னையும் என்னுடைய குடும்பத்தையும் தொழுகையாளியாக ஆக்கி விடுவாயாக. இதுதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் உடைய, தான் மட்டும் தொழுகிறது இல்ல, யா அல்லாஹ் இந்த குடும்பத்தையும் தொழுகையாளியாக்கி விடுவாயாக. அன்பானவர்களை, நாம் எல்லாரும் பள்ளியில் இருக்கோம். நாம கொஞ்சம் யோசிக்கணும், நம்மளோட வயசு வந்த ஆம்பளை பிள்ளைங்க, நம்மளோட வயது வந்த பொம்பளை பிள்ளைங்க தொழுகுதா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன மட்டும் தொழுகையாளியாக்கிடு, என்ன பாதுகாத்துட்டு துவா செய்யல. அவர்கள் கேட்ட துவா, ரப்பி ஜஅல்னி முகீமஸ் ஸலா வ மின் துர்ரியதி ரப்பனா வதகப்பல் துஆ ரப்பனா اغفر லீ வலிவாலிதைய வலில் முஃமினீன யௌம யகூமுல் ஹிசாப். யா அல்லாஹ், என்னையும் என்னுடைய குடும்பத்தையும் தொழுகையாளியாக ஆக்கிவிடு. தொழுதுட்டு கேட்கிற துவா ஏற்றுக்கொள்ளப்படும். ரப்பனா தகப்பல் துஆ, யா அல்லாஹ் இந்த துஆவை ஏற்றுக்கொள்ளு. தொழுகையாளியுடைய துஆவை அல்லாஹ் தட்ட மாட்டான். நாமளும் செல்லம் தானே, எவ்வளவு துவா கேட்கும் கேட்கும் கேட்கும், ஒன்றுமே நடக்குதில்லை. தொழுதுட்டு கேளுங்க. எந்த நேரத்தில் கேட்கிற துவா ஏற்றுக்கொள்ளப்படும்? தஹஜ்ஜத், வேற ஃபர்லான தொழுகைக்கு பிறகு கேட்கிற துவா ஏற்றுக்கொள்ளப்படும். ஒரு சபையில கேட்டேன், துவா ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு சிறந்த நேரம் என்ன என்று கேட்ட உடனே அதில் இருந்த எல்லாரும் சொன்னாங்க, சஹருடைய நேரம், பிரயாணம், அதே போல ஜும்மாவுடைய நாள் என்று எல்லாரும் சொன்னாங்க. அங்க இருந்த யாரும் சொல்லல ஃபர்லான தொழுகைக்கு பிறகு துவா ஏற்றுக்கொள்ளப்படும் என்றது சொல்லல. ஹதீஸ்ல வந்திருக்கி, ஃபர்லான தொழுகைக்கு பிறகு கேட்கக்கூடிய ஒரு துவா நிச்சயம் ஏற்றுக்கொள்ளப்படும், சந்தேகமே இல்லை. ஆனா இமாம் கேட்டு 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 நமக்கு பழகி சடங்க போயிடுச்சு. அவரும் ஓதுற நாமளும் ஓதுறாம் எல்லாம் போயாச்சு. அன்பானவர்களே, எவ்வளவு ஒரு அழகான ஒரு சந்தர்ப்பம். இமாம் கேட்பார், நாம் ஆமீன் மனசால செல்லணும். அவர் கேட்டு முடிஞ்சா நாம மனசால ஒரு துவா கேட்கணும். சலாம் கொடுத்துட்டோமா, சுபஹானல்லாஹ் சொல்லிட்டோமா, அல்லாஹ் நம்மளோட தேவை அல்லாஹ் கிட்ட கேட்கணும். ஒரு துவா அல்லாஹ் நிச்சயம் ஏற்றுக்கொள்வான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கற்றுத்தாரார்கள், ரப்பி ஜஅல்னி முகீமஸ் ஸலா வ மின் துர்ரியதி. நீங்களும் உங்களோட மனைவியும் உங்களோட பிள்ளைகளும் தொழுதுட்டு துவா கேளுங்க. ரப்பி இக்ஃபிர்லி, ரப்பனா இக்ஃபிர்லி, என்ற பாவத்தை மன்னித்துடு, என்ற பெற்றோர்களுடைய பாவத்தை மன்னித்து விடு மறுமையுடைய நாளையிலே. அல்லாஹ் மறுமையுடைய நாளை நம்ம எல்லாரையும் மன்னிச்சாங்க, எவ்வளவு பெரிய சந்தோஷம். ஆகவே இதுக்கு கீழே உலமாக்கள் எழுதுறாங்க, இந்த வசனத்துக்கு கீழால யாருக்கு தொழுகையில பொடுபோக்கிருக்கோ, சும்மா இடைக்கிடை ஒரு கல்யாணம் பண்ணா ஒரு வெட்டு சீசன் வந்துட்டு, இல்லாட்டி விதைக்கிற சீசன் வந்துட்டு, இல்லாட்டி வேற ஏதாவது ஒரு டூர் போனோம்டா, அல்லது மழை காலம் வரப்போகுது, மாரி காலம் வந்தா தொழுகிறதுல கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருக்கிறது என்றா இந்த துவாவை ஓதிக்கொள்ளுங்கோ. குர்ஆன் வசனம், இந்த துவாவை கட்டாயம் எல்லாரும் ஓதிக்கொள்ளணும். மரணமிட்டோ மரணமிட்டாட்டி நாம எழுதியாவது இந்த துவாவை நம்மளோட பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கணும். அப்பதான் நம்மளுக்கு தொழுகையில உற்சாகம் பெறும், தொழுகையில ஆசை பெறும், ஆர்வம் பெறும். பாப்பா கேட்ட துவா, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வேட்டைக்கு போனாலும் காட்டுக்குள்ள இருந்து தொழுவாங்களாம். வேட்டைக்கு போனா காட்டுக்குள்ள இருந்து அங்க என்ன செய்வாங்களாம், அந்த ஆபத்தான இடத்திலிருந்தும் தொழுகையை நிலைநாட்டக்கூடியவர்களாக இருந்திருக்கார்கள். பாப்பாட துவா பிள்ளைகளுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும். ஆகவே அன்பானவர்களே, தொழுகை என்பது மிக முக்கியம் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அடுத்ததாக கேட்கின்றான், அயஹ்சபுல் இன்சானு யுத்ரக சுதா. இந்த மனிதன் நினைக்கின்றானா நாங்கள் இந்த மனிதனை சும்மா விட்டு விடுவோம் என்று? இன்னும் ஒரு வசனத்திலே அல்லாஹ் சொல்கிறான், அஃபஹசிபுதும் அன்னமா ஹலக்னாகும் அபஸா. உங்களை நாங்கள் வீண் விளையாட்டுக்காக வேண்டி படைத்திருக்கிறோம் என்று நினைக்கின்றீர்களா? படைத்ததும் சும்மா இல்ல, படைத்து விட்டு அல்லாஹ் நம்மளை சும்மா விடவும் மாட்டான். நம்மளோட மறுமை நாளை நம்மளை எழுப்பாட்டுவான், நம்ம கிட்ட கேள்வி கணக்கு கேட்பான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஆகவே நாம் ஒவ்வொருவர்களும் படைத்த நோக்கம் அல்லாஹ்வை அழங்க வேண்டும், அல்லாஹ்வை அறிந்து கொள்ள வேண்டும், மனசு வச்சு நம்முடைய அமல் இபாதத்துக்களை செய்ய வேண்டும். சொன்னார்கள், ஒரு காலம் பெறும் பள்ளி நிறைய தொழுவாங்க, ஆனால் உள்ளச்சத்தோட மனசோட தொழுகிற ஒரு ஆள் இருக்க மாட்டார். மனசோட தொழுகிற ஒரு ஆள் இருக்க மாட்டார். மூன்று ரக்கா தொழுதா, நாலு ரக்கா தொழுதா, சூரத்துல் ஃபாத்தியா ஓதினா ஓதலையா, சுஜூதுல துவா ஓதினா இல்லையா, அத்தையாத்து ஓதி முடிச்சிட்டேன்னா இல்லையா, சடங்கா போய்த்திரும். பாங்கு சென்னா பள்ளிக்கு வாரது சடங்கா போய்த்திரும். இது மறுமை நாள் அடையாளம். அன்பானவர்களே, மனசு வச்சு வரணும், ஆற அமர்ந்து தொழணும். சொன்னார்கள், ஆகப்பெரிய கள்ளன் யாரு தெரியுமா? ஆகப்பெரிய கள்ளன் யாரு? தொழுகையிலே களவெடுப்பன். சஹாபாக்கள் கேட்டாங்க, தொழுகையிலே எப்படி களவெடுக்கலாம்? கோழி கொத்துற மாதிரி கொத்திட்டு போறார், இவன் கள்ளன். ருக்குவ ஒழுங்கா செய்யல, சுஜூத ஒழுங்கா செய்யல. அது கீழே உலமாக்கள் எழுதுறாங்க, சுஜூது செய்யும் பொழுது கையுடைய விரல்கள் சேர்ந்திருக்கணும். நிலத்துல கொண்டு போய் வைக்க கையுடைய விரல்கள் சேர்ந்திருக்கணும். ருக்கு செய்யும் பொழுது முழங்காலை பிடிக்கும் பொழுது கையுடைய விரல்கள் விரிந்திருக்கணும். இதுலயும் உள்ளச்சம் இருக்கின்றது. ஒரு மனிதர் தொழுதுக்கு இருக்கிறார், தாடியை புடிச்சு புடிச்சு இருக்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து போட்டு சொன்னாங்க, லவ் ஹஷஅ கல்புஹு, அவர உள்ளம் அல்லாஹ்வை பயப்பட்டால் லஹலஅ ஜவாரிஹு, அவருடைய உறுப்புகள் அமைதியாக இருக்கும் என்றார்கள். தொலக்குள்ள விளையாட போடா, தொலக்குள்ள விளையாட போடா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்களுடைய மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவங்க சின்னால் தான் தொலக்கொலை விளையாடிக்கு இருந்தாங்க, கொஞ்சம் ஆடி ஆடி அசைஞ்சு கொண்டு தொழுதுக்கு இருந்தாங்க. இது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவங்க கவனிச்சுட்டாங்க. வாப்பா கவனிக்க, வாப்பா கவனிச்சு, என்ன நீ பாக்குற வேலை, யகூதிகள் ஆடுவதை போன்று தொழுகையிலே ஆடுகிறாயே என்று தன்னுடைய மகளை கண்டித்தார்கள். ஆகவே அன்பானவர்களே, நம்முடைய தொழுகையிலே நாம் பேணுதலாக தொழ வேண்டும். அல்லாஹ் நம்ம கிட்ட எழுப்பாட்டுவான், நம்முடைய கேள்வி கணக்கு கேட்பான் என்பதை விளங்க வேண்டும். அடுத்ததாக அல்லாஹ் ஒரு முக்கியமான ஒரு விடயத்தை சொல்லி இந்த சூறாவை முடிக்கிறான். நம்முடைய வரலாறு என்ன?
நம்மளோட வரலாறு என்ன? இப்ப நாங்க சார்ட்ட செல்லம், சார் உங்களோட வரலாறு எழுதுங்கோ என்றா நாம எங்கிருந்து எழுதுவோம்? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள இருந்து எழுதுவோம். வேற ஒவ்வொரு ஆக்களும் சொன்னா, நான் நான் யூனிவர்சிட்டிக்கு போனேன், நான் அங்கே போய் நான் பட்டப்படிப்பை முடித்தேன், நான் அப்படி அப்படி. ஒவ்வொரு ஆக்களும் நான் ஸ்கூலுக்கு போனதிலிருந்து என்ன நம்மளுக்கு எது ஞாபகம் இருக்கு? நம்மளோட ஆக ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா நான் பிறந்ததுக்கு பிறகு செஞ்சது எனக்கு என்ன ஞாபகம் இருக்கு? எத்தனை வயசுல செஞ்ச ஞாபகம் இருக்கு? முதலாம் வகுப்புலையா? இப்ப நமக்கு முதல்ல ஒரு ஒரு வரை ஒரு வயசுல நாம என்ன செஞ்சோம் நமக்கு ஞாபகம் இருக்கா? ஆ? ஒரு வயசுல என்ன ஞாபகம் இருக்கு? அப்ப அவருக்கு நல்ல ஞாபக சக்தி உள்ளவா? ஒரு வயசுல செஞ்ச ஞாபகம் இருக்கா? உளவியல் ரீதியாக சொல்றாங்க என்ன தெரியுமா? நம்ம சிந்திச்சு பார்த்தா பெரும்பான்மை ஆட்களுக்கு அஞ்சு வயசுக்கு முன்னால என்ன செஞ்சோம்ன்றது பெருசா விளங்க மாட்டாங்க. அஞ்சு வயசுக்கு முன்னால என்ன செஞ்சோம்ன்றது பெருசா விளங்க மாட்டாங்க. அஞ்சு வயசுல நான் ஊட்ட போனது, உமாவோட போனது, குளர்னது, இல்லாட்டி மாங்காய் சாப்பிட்டது, என்ன ஆகும்னு ஞாபகம் இருக்கு. அஞ்சு ஆறு வயசு. ஆஹ் இப்ப நம்மளோட வரலாறு எங்க இருந்து ஆரம்பிக்கணும், நம்மளோட வரலாறு எழுதணும். அல்லாஹ் எழுதுறான் என்ன தெரியுமா? அலம் யகு நுத்ஃபதம் மின் மனிய்யும் யும்னா. நீ யார் தெரியுமா? ஒரு துளி. உன்னுடைய வரலாறை ஒரு துளியிலே இருந்து ஆரம்பிக்க வேண்டும். ஒரு அசிங்கமான அருவருப்பான ஒரு துளி. அந்த துளியை கொண்டு போய் மிம்மணியும்னா உன்னுடைய தாயுடைய கருவறையிலே போட்டோம். தாயுடைய கருவறையிலே நாங்கள் போட்டோம். சும்ம கான அலகா. அந்த துளி அது இரத்த கட்டியாக மாறியது, சதை கட்டியாக மாறியது. ஃபஹலக ஃபஹலக எலும்புகளுக்கு மேலால் சதைகளை வைத்து நாங்கள் படைத்தோம். எலும்புக்கு நாங்கள் ஆடை அணிவித்தோம். நாம உடம்புக்கு ஆடை அணிவிக்கிற மாதிரி எலும்புகளுக்கு அல்லாஹ் ஆடையை அணிவித்தான். ஃபஸவ்வா, வடிவமைத்தான். அல்லாஹ் நம்மளை வடிவமைச்சிருக்கிறான், அழகாக வடிவமைச்சிருக்கிறான் என்று சொல்லிவிட்டு فَجَعَلَ مِنْهُ الزَّوْجَيْنِ الذَّكَرَ وَالْأُنْثَى. அந்த ஆணுடைய இந்திரிய துளியிலே இருந்து நாங்கள் ஆண் பிள்ளையை படைத்தோம், பெண் பிள்ளையை படைத்தோம். இந்த இடத்துல பாருங்க, ஃபஜஅல மின்ஹு, ஒரு ஆம்பளை பிள்ளை தாயுடைய கருவறையில உருவாகிறதுக்கு காரணம் தாயா தந்தையா?
தந்தை. ஃபஜஅல மின்ஹு, அந்த ஆணுடைய அந்த இந்திரியத்திலே இருந்து நாங்கள் ஆண் பிள்ளையை உருவாக்கினோம், பெண் பிள்ளையை உருவாக்கினோம். ஒரு குழந்தை ஆணாக ஆகுவதற்கு காரணம் ஒரு ஆணுடைய தண்ணீர், ஒரு பெண்ணாக மாறுவதற்கு காரணம் ஒரு ஆண் தான். சிலாக்கள் சொல்ல அந்த குடும்பத்துல கல்யாணம் முடிச்சா பொம்பளை புள்ளான் கிடைக்கும் ரெண்டு செல்லு கொஞ்சம் பேர் சொல்ல. அல்லாஹ் சொல்லான், ஆம்பளை புள்ள பிறக்கிறதா பொம்பளை புள்ள பிறக்கிறதா காரணம் ஆம்பளை. நம்முடைய நம்முடைய நுத்ஃபா, நம்முடைய நீர் தான் முடிவு செய்கின்றது. ஆணுடைய பெண்ணுடைய நீர் சேர்ந்து குழந்தை பெற்றெடுக்கலாம். ஆனால் ஆணா பெண்ணா என்று முடிவு செய்வது ஆணுடைய நுத்ஃபா, ஆணுடைய தண்ணீர். ஃபஜஅல மின்ஹு ஸௌஜைனி, அந்த ஆணுடைய இந்திரியத்திலே இருந்து நாங்கள் ஆண் குழந்தையை பெண் குழந்தையை நாங்கள் படைத்தோம், இதெல்லாம் செய்தோம். அலைஸ ذَلِكَ பிகாதிரின் அலா அன் யுஹ்யியல் மௌதா, இவ்வளவுத்துக்கும் சக்தி உள்ள எங்களால் நீங்கள் மௌத்தானதற்கு பிறகு உங்களை உயிர்ப்பிக்க முடியாதா? நீங்கள் இத்து மடிந்ததற்கு பிறகு உங்களை மீண்டும் எழுப்பாட்ட எங்களால் முடியாதா என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கேள்வி கேட்டு இந்த சூறாவை முடித்து விடுகின்றான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த சூறாவை ஒரு மனிதர் ஓதி முடித்ததற்கு பிறகு பலா, என்ன சொல்லணுமா? பலா என்ன சொல்லணுமா? இந்த சூறாவை ஓதி முடித்தால் சுபஹானகல்லாஹும்ம வ பலா, யா அல்லாஹ் நீ தூய்மையானவன், உன்னால் முடியும் அப்படின்னு சொல்லணும். சில சூறாக்கள் இருக்கு, சில சூறாக்கள் இருக்கி அந்த சூறாக்கள் ஓதி முடிந்ததற்கு பிறகு சில துவாக்கள் ஓதுறது சுன்னத். சூரத்து தீன் ஓதுறது தானே, ஒத்தீன் ஒத்தீன் ஓதிப்படி என்ன ஓதணும் சொல்லுங்களேன்? சூரத்து தீன், ஒத்தீனி வஸ்ஸைத்தூன். ஓ, அது பிறகு கடைசியா ஓதி முடிஞ்சதுக்கு பிறகு ஒரு துவா ஒன்று ஓதுவாரல்ல, அலைஸல்லாஹு பிஅஹ்கமில் ஹாகிமீன். ஆ, என்னது? ஒலா இல்ல, ஒலா இல்ல, பலா. சொல்லுங்க பாப்போம். பலா வ அன அலா ஸாலிக மினஷ் ஷாஹிதீன். பலா, ஒலா ஆண்டா இல்ல, நீ உயிர்ப்பிக்க மாட்டாய், கருத்தே போல. பலா நிச்சயமாக நீ செய்வாய். வ அன அலா ஸாலிக மினஷ் ஷாஹிதீன், அதற்கு பொறுப்பாக நான் சாட்சி செல்கிறேன். ஹல்லத்தா சூரா ஓதினா வெள்ளிக்கிழமை அஃபலா யன்துரூன இலல் இபிலி கைஃப குலிகத் என்று போட்டு வெள்ளிக்கிழமை ஜும்மா தொழுகையில அல்லாஹும்ம ஹாசிப்னா ஹிசாபை யசீரா. அத மாதிரி இந்த லா உக்ஸிமு சூராவை ஓதி முடித்தால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுப்ஹானகல்லாஹும்ம வ பலா என்ன செய்வாங்களாம், ஓதுவார்கள். ஆகவே நம்ம அல்லாஹ் கிட்ட அதிகமாக நாம் என்ன செய்யணும், துவாக்கள் கேட்டு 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 நம்முடைய வாழ்க்கை சிறப்பதற்காக நாம துவா செய்யணும். நீங்க துவா கேட்கிறீங்க, இந்த துவா அஞ்சு முறையில ஏற்றுக்கொள்ளப்படும். இதை நான் பாடமாக்குவோம். இதன் முறையில அஞ்சு முறையில அல்லாஹ் நம்முடைய துவாக்களை ஏற்றுக்கொள்வான். ஒன்று என்ன தெரியுமா, கேட்டது கிடைக்கும். ஒன்றது நாம கேட்டது கிடைக்கும். இரண்டாவது நாம கேட்டது கொஞ்சம் தாமதமாகும். அல்லாஹ்க்கு தெரியும் உடனடியாக கொடுக்கப்படா, கொஞ்சம் தாமதமாக கொடுப்போம் என்று அல்லாஹ் தாமதப்படுத்துவான். மூன்றாவதாக இந்த கேட்டது இல்லாமல் அல்லாஹ் இன்னொன்றை கொடுப்பான். அவர் கேட்டது ஆம்பளை புள்ள, ஆனா கொடுப்பது அல்லாஹ் பொம்பளை புள்ள. அல்லாஹ்க்கு தெரியும் ஆம்பளை புள்ள கொடுத்தா அந்த ஆம்பளை புள்ள வேற ஒரு லைனுக்கு போய்த்திருவான். ஆகவே பொம்பளை புள்ள தான் இவருக்கு பொருத்தம். நலவொன்றை கேட்டிருப்போம், நம்ம நிலவொன்று நினைச்சு கேட்டிருப்போம், அல்லாஹ்க்கு தெரியும் நலவில்லை, வேறொன்றை தருவான். மூன்றாவது நமக்கு வரக்கூடிய ஒரு கெடுதியை அல்லாஹ் தட்டி விடுவான். நமக்கு வரக்கூடிய கெடுதியை அல்லாஹ் தட்டி விடுவான். ஐந்தாவது எதுவுமே நடக்காது, மறுமையிலே எமது துவாக்குரிய அனைத்து பலனையும் அல்லாஹ் அங்கே சேகரித்து வைத்திருக்கிறான். கியாமத்து நாளையில போனா அங்க பெரிய ஒரு பொக்கிஷம் ஒன்று இருக்கும். இது என்ன, அது நான் ஒன்றுமே இல்லை, நீங்க கேட்ட துவா. அவர் கேட்பார், நினைப்பாராம், நான் கேட்ட துவாக்கள் எதுவும் இந்த உலகத்தில் அங்கீகரிக்கப்பட்டிருக்க கூடாதே அப்படின்னு ஆசைப்படுறான். ஆகவே நாம் துவாக்கள் கேட்டு கேட்டு நம்மளை தொழுகையாளியாக, ஈமான்தாரியாக, சக்கராத்தில வேதனையை லேசாக்குறதுக்கு அல்லாஹ்விடத்துல கேட்டு நாம் ஒவ்வொருவர்களும் நல்லடியாளாக மாறுவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் எம் அனைவர்களுக்கும் கிருபை செய்வானாக.